மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவருக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை 1.5 கோடி தொண்டர்கள் கொண்ட பேர் இயக்கமாக வழி நடத்தினார்கள். தமிழ்நாட்டை சிங்கப்பெண்ணாக அனைவரும் போற்றும் வண்ணம் மிக சிறப்பாக வழி நடத்தினார்கள். அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாமானிய மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு உயர்வு தரக்கூடிய திட்டங்கள். பெண் சிசுக்கொலை அதிகம் நடக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய இங்கே தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்தார்கள். அப்புறம் பிறந்த குழந்தையிலிருந்து கர்ப்பிணி பெண்கள்லேருந்து திருமணம் முதுமை வரைக்கும் அவங்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதில் ரொம்ப பேசப்பட்ட திட்டம், ரொம்ப சென்டிமெண்ட்டான ஒரு திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம். அரை பவுனில் ஆரம்பித்து திருமண நிதி உதவி, அது வந்து கல்லூரி படிப்பு படித்தவங்களுக்கு கூடுதலான ஒரு நிதி உதவி, கல்வியை ஊக்குவிக்கிற வகையில் மடிக்கணினி திட்டம். ஏன்னா கிராமப்புற பெண்கள் அவங்க வாழ்க்கை வந்து உயர்வதற்கு கணவனை மட்டுமே சார்ந்து இல்லாமல் அவங்க தனித்து செயல்படுறதுக்காக அவங்க பொருளாதாரத்தை வந்து உயர்த்துற மாதிரி விலையில்லா கறவை மாடுகள், ஆடு, கோழி இந்த மாதிரி திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. இன்னும் சயின்டிஃபிக்காக ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், மழைநீர் சேகரிப்பு திட்டம், இப்படி அவங்க கொண்டு வந்த திட்டங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி அந்த அளவுக்கு வலிமையாக ஒரு தமிழகத்தை பொலிவோடு வழி நடத்தினார்கள். அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தாங்க, அம்மா உணவகம் கொண்டு வந்தாங்க, அம்மா குடிநீர், எல்லாம் சாமானிய மக்களுடைய தேவையறிந்து செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள்.